தனுசு ராசிக்காரன்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு மேலே ஒரு சின்ன எச்சரிக்கையும் இருக்குது அதற்கு மேலே சில நன்மைகளும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த நன்மைகள் எதை நோக்கி உங்களுக்கு பிரயாணமாக போகுது அந்த எச்சரிக்கை எதை நோக்கி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் அந்த முழுமையான வீடியோ ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதமாக இந்த காணொலி உங்களோட காதலை உங்களோட வீடியோவை நீங்கள் வந்து பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம் கடவுள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுத்துருக்காரு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குடும்பத்தால உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாவே குடும்பத்திற்காகவே உழைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்கள் என்னதான் குடும்பத்துக்காக உழைச்சாலும் அவங்களோட நன்மைகளை கொஞ்சம் வந்து செல்ஃபிஷாவும் பார்த்துக்குவாங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்கள் எங்களோட குடும்பத்துக்கு அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு பார்ட் எடுத்து வைக்கும்போது திடீர்னு அந்த பார்ட்லையும் அவங்க வந்து கைய வைப்பாங்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வருது அப்படின்னா தனுசராசிக்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் இப்போ கையில் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு இருபதாயிரம் உங்களுக்குன்னு எடுத்து வச்சிங்க எண்பதாயிரம் நீங்கள் வந்து ஃபேமிலி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த இருபதாயிரத்துலேயே வந்து அவங்க வந்து கை வைக்கிற மாதிரி இருக்கும் குடும்பத்தில் ஒரு அண்ணா தம்பி அக்கா தங்கச்சியெலாம் இருக்காங்கன்னா இவன் மட்டும் தனியாக இது பண்ணுறாப்பா இவன் மட்டும் தனியாக எடுத்து வைக்கிறாப்பா இவன் மட்டும் தனியாக சேவிங்ஸ் பண்ணுறாப்பா அப்படின்னு உங்களுக்கு வந்து குற்றச்சாட்டுகள் உங்கள் மேலே நிறையவே சொல்லுவாங்க இருந்தாலும் உங்கள் மனம் வந்து தளராமல் அந்த குடும்பத்துக்காக அடுத்தடுத்து நீங்கள் செஞ்சுட்டே தான் இருப்பீங்க நீங்கள் வந்து பட்சமாக தான் உங்களை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க உங்களுடைய குடும்பத்திலையும் சரி உங்களுடைய நட்பு வட்டாரங்களையும் சரி பட்சமாக ட்ரீட் பண்ணக்கூடியவங்கள தனசராசியால் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லலாம் முருகருனுடைய ஒரு அவதாரமானவர்கள் இந்த தனசராசிக்காரர்கள் மேஷம் விருச்சகம் தனுசு இதெல்லாம் முருகனுடைய டைரக்ட் அவதாரம் அப்படின்னு சொல்லலாம் இவங்க மூணு பேருக்குமே ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு டாப் வரும் குறிப்பிட்ட காலத்தில் டக்குன்னு டவுன் ஆகும் திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காதோ டக்குன்னு காலம் நல்ல காலமாக மாறும் ஸோ இந்த மாதிரி ஒரு பூம் எப்போ ரொம்ப ஃப்ளாப் ஆகுது எப்போ மறுபடியும் பூம் ஆகுது அப்படின்னு தெரியாமையே ஒரு சுற்றி இருக்கிற ஒரு ராசி இந்த தனசு ராசி இந்த தனசராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு உதவி இருப்பீங்க நட்போட்டாரங்களுக்கு அதிகமாக நீங்கள் வந்து உதவி இருப்பீங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிகமான ஒரு ஒர்க்கு அப்படின்னே சொல்லலாம் நீங்கள் ரொம்ப இறங்கி வேலை செஞ்சுருப்பீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக எதை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா நீங்கள் சேர்த்த செல்வமும் உங்களுடைய வாரிசுகளும் உங்களுடைய குடும்பமும் தான் நீங்கள் ஆயிரம் கோடி சம்பாதிச்சாலும் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாது மனம் நிறையாத ஒருவர் தனுசு ராசி உங்களுக்கு அப்படியே என்ன பண்ணாலும் அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாது தனுசு ராசிக்கு இதோ ஒரு சப்ப மேட்டம் நடந்திருக்கும் அதை ஒருத்தனை பார்க்கும்போது ஏண்டா இதெல்லாம் ஒரு இதாடா அப்படின்னு நினைக்கிறது அது உங்களுக்கு ரொம்ப ஒரு மன நிறைவு கொடுக்கும் இதனாலேயே அவங்க வந்து ஒரு தனியாக ட்ரீட் பண்ணுவாங்க தனுசராசிக்கார்கள் மற்ற மனிதர்களை விட தனித்துவமாக தெரிவாங்க நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தற்போதைய நிலைமையில் நட்போட்டாரங்கள்கிட்ட ரொம்பவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் எப்போவுமே நட்போட்டாரங்கள்ட்ட நீங்கள் நிறையா பேர்த்திட்ட சண்டையில் தான் இருப்பீங்க குடும்ப ரீதியான விஷயத்துலையோ இல்லை உங்களோட லைஃப் பார்ட்னர் விஷயத்துலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் நீங்கள் வந்து உருவாக்கிட்டு இருந்திருக்கீங்க அந்த சண்டை சச்சரவுகளில் இருந்து கொஞ்சம் வெளியே வர வேண்டிய ஒரு காலகட்டம் தேவையில்லாமல் இடத்துல நீங்கள் வந்து வாய்விடக்கூடாது தேவையில்லாமல் நீங்கள் வந்து எதில் இன்வால்வாக ஆகக்கூடாது எந்த ஒரு பிரச்சனையும் இருந்துச்சு அப்படின்னாலும் அது உங்களை நோக்கி பாஞ்சாலும் நீங்கள் வந்து சைலண்ட்டாகவே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் சைலண்ட்டாகவே இருக்க வேண்டிய ஒரு நேரம் இப்போ நீங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அதாவது இந்த ராசிக்காரர்கள் இப்போ எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் ஒன்று நட்போட்டாரங்கள் இன்னொன்று தேவையில்லாத இடத்துல நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது இந்த தேவையில்லாத இடத்துல வாய்ப்பு கூடாதனா எதில் சார் இவால் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு வந்து பஞ்சாயத்து இருக்கோம் நீங்கள் வந்து பஞ்சாயத்து சொல்ல போவீங்க அந்த இடத்துல உங்களோட பேர் இன்வால்வ் இன்வால்வாகிறது வாய்ப்புகள் அதிகம் அதனால் நீங்கள் அந்த இடத்துலருந்து ஒரு ஸ்கிப் ஆகிறது ரொம்ப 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 நல்லதுங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா இந்த தனுசுராசிக்காரால் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தேவையான செல்வமும் மற்ற தேவைகளும் அடிக்கடி உங்களை நே நோக்கி வந்து கொண்டே இருக்கும் நீங்கள் உழைப்பே போடலை அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பீங்க லீவில் இருப்பீங்க உங்களுக்கு சம்பளம் கட்டிகிட்டு ஆகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் நீங்கள் வந்து வீட்டில் இருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சம்பளம் கட்டிகிட்டு ஆகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் உரம் வந்துட்டே இருக்கும் இல்லை சார் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது நிறைய பணம்லாம் வந்துடுச்சு ஆனால் அதெல்லாம் எங்கே எப்படி செலவு பண்ணே தெரியல நிறைய செலவாயிடுச்சு அப்படின்னு தான் நீங்கள் வந்து சொல்லுவீங்க காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு எந்தளவுக்கு செலவுகள் வருதோ அந்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இதாக இருக்கும் சென்ற சில வருடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க எதுக்கு அப்படின்னா மருத்துவ ரீதியான செலவுகளுக்கு கடந்த சில வருடங்களில் நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க உங்களிலேயே அறியாமல் நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க ஒன்றே உங்களுடைய மருத்துவ தேவைகளுக்காக நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய நட்போட்டாரமோ இல்லை குடும்பத்தினருடைய மருத்துவ சேவைகளுக்காக தேவையில்லாமல் செலவு பண்ணியிருப்பீங்க கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கும்போது குறிப்பிட்ட சில மாதங்கள் சில நாட்கள் அல்லது சில ஒரு நாள் ஃபுல்லாவது நீங்கள் வந்து மருத்துவ ரீதியான உதவிகளோடு நீங்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் போன வருடம்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளாவது நீங்கள் வந்து மருத்துவ ரீதியாக ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிருப்பீங்க அதுக்கப்புறமேட்டு க்யூராகி சரியாகி வந்திருப்பீங்க அது உங்களுக்காகவோ இல்லை உங்களுடைய குடும்ப ரீதியான யாராவது ஒரு உறவினர்களுக்காகவோ நீங்கள் வந்து இருக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இன்றைக்கு காலகட்டம் வரைக்கும் மருத்துவ ரீதியான செலவுகள் அப்படின்னு மாதம் மாதம் உங்களுக்குன்னு எடுத்து வைக்கக்கூடிய நிலைமை தான் டேப்லெட்டோ இல்லை ஒன்று பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கடந்த சில வருடங்கள்லாம் வந்து கர்ப்பு பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிசிஓடி அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி கர்ப்பு பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய தனசராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா பெண்களாக இருந்தாலும் சொல்லிட்டு ஆங்களாக இருந்தாலும் உங்களுடைய தாய் தந்தையருக்கு இதயம் சார்ந்த விஷயங்கள் அதே மாதிரி நுரையீரல் சார்ந்த விஷயங்கள் அதே மாதிரி லிவர் சார்ந்த விஷயங்கள் அதாவது க கழுத்துலேருந்து இடுப்புக்கு மேலே ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து அவங்களுக்காக நீங்கள் வந்து செலவு பண்ண வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கும் மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகம் அந்த மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக உங்களுடைய தாய் தந்தைக்காக நீங்கள் அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க சுகரு இந்த மாதிரி தேவையில்லாமல் ரொம்ப ஹெவியாக இருக்கும் அதிகமாக இருக்கும் புண்ணாக இருக்கும் அதுக்காக சரி பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருப்பீங்க அதான் மருத்துவ ரீதியான செலவுகள் சார் அதை சொல்லம்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த இது இந்த இதுலாம் இல்லை உங்களுக்கு மருத்துவ ரீதியாக நீங்கள் வந்து செலவு பண்ணியிருப்பீங்க அதுக்கப்புறம் அது ஓரளவு கொஞ்சம் க்யூராக இருக்கும் அதுக்காகவே நீங்கள் தேவையில்லாத செலவுகள்லாம் அதிகம் பண்ணியிருப்பீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து வீடு வாங்கணும் ஆசைப்பட்றப்போ வீடு வாங்கியிருப்பீங்க நில வாங்கின ஆஸ்பீன் நிலம் வாங்கியிருப்பீங்க அதேமாதிரி வண்டி வாங்கின வாங்கின ஆசப்படுறீங்க கண்டிப்பாக வண்டி வாங்கினால் அமைஞ்சிருக்கும் கடன் சில வருடங்களில் அதேமாதிரி திருமணமாக திருமணமாக இருக்கும் சில சண்டை சச்சரவர்களோட தான் இருந்திருப்பீங்க ஏன்னா தாம்பத்தியம் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது தனசுராசிக்கு கடந்த சில வருடங்களாக கொஞ்சம் கசப்பு தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து குழந்தை பேரோ இல்லை செல்வங்களோ இது வந்து சேர்த்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் தான் கடன் வாங்கியாவது வீடு கட்டுற நேரம் கடன் வாங்கியாவது திருமணம் நடக்கிறதுக்கான நேரம் ஆனால் அதில் மன மகிழ்ச்சியும் கொஞ்சம் கம்மி தானே கடன் இல்லாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா எதுவுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் கடனோடு நீங்கள் பண்ணணும் எப்போ இருக்கும் அந்த மாதிரி தான் அதேமாதிரி திருமண வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் வந்து கருத மாட்டீங்க குழந்தை பேர் உண்டாயிருக்கும் ஸோ குழந்தை பேருக்காக நீங்கள் வந்து அதிகமாக செலவு இடங்கள் செலவு எடுப்பீங்க குழந்தை பிறக்கிறதுக்காகவோ இல்லை ஆப்ரேஷனோ இல்லை நார்மல் டெலிவரி ஆயிடுச்சுன்னா அதுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் முன்னாடியே நீங்கள் வந்து அதிகமாக பார்த்ததோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஒரு மன தொந்தரவுகள் உங்களோட மைண்டில் வந்துகிட்டே தான் இருக்கும் இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஆகிருக்கும் அது குழந்தையினுடைய ஜாகத்தின்பால் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் டைம் ஆகிருக்கும் அதுமே நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதத்தை பார்க்கணும் அதுவுமே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக சொல்லிடுங்க நீங்கள் லோக்கலில் பார்த்தாலும் சரி இல்லை கா டி டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் பண்ணி டீட்டர் சொல்லுறேன் அதில் நீங்கள் பார்த்தாலும் சரி இல்லை நம்ம ஓடிட்ற நம்பர் நீங்கள் பார்த்தாலும் சரி தெளிவாக ஒன்று மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க எந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னாலும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் தான் நம்பர் கொடுத்துருக்கேன் அதிகமாக நீங்கள் வந்து வெளிநாட்டு நண்பர்கள் அதிகமாக ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி போனால் போதும் வாட்ஸ்அப் நீங்கள் பண்ணிக்க போதும் அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயே பாருங்கள் வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துடுறேன் நீங்கள் அதில் வந்தீங்க அப்படின்னா ஃபோனை பண்ணிட்டு அதுலேயும் நாங்கள் வந்து சொல்லுவோம் அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் சரி இப்போ இந்த ராசிக்காரர்கள் நான் குறிப்பிட்ட விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் அந்த விஷயங்களை வந்து நான் முன்னாடி சொல்லிட்டேன் இப்போ வந்து நீங்கள் இந்த நட்போட்டாரங்கள்கிட்ட ஓரளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது மருத்துவர்கள் பல சலால் நீங்கள் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லிவிட்டேன் இப்போ நீங்கள் எதில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னா உங்களுடைய நேரத்தில் கொஞ்சம் உடம்புலையும் கவனம் செலுத்து கடந்த சில வருடங்கள்லாம் உடம்பு ரீதியாக மற்றவர்கள் நீங்கள் செய்த உதவிகள் எல்லாமே ஓகே தான் இனி உங்களது உடலை சரி கொள்ளணும் உடல் ஒரு சின்ன உபாதைகள் பண்ணாலும் உடனே டாக்டர் போய் பார்த்துடணும் எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் உடனே ஃபர்ஸ்ட் டாக்டர் செக் பண்ணிவிட்டு அதுக்கு கவர்மெண்ட்டு தான் நீங்கள் வந்து மற்ற விஷயங்களை கவனிக்கணும் நல்ல உடல் ஆரோக்கியமாக வாக்கிங்கோ இல்லை எக்ஸசைஸோ இல்லை அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிக்கணும் ஸோ நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தனசுராசிக்கு என்ன தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பீக்கில் இருந்துச்சு அப்படினால உங்களோட தசாபத்தி பொறுத்து தான் உங்களுடைய நடவடிக்கைகளும் மற்றது நடக்கும் வெளிநாடுவால் ராசி என்பவர்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு வந்து தனசுராசி அப்படின்னாவே இந்த தான் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பணம் உங்களுக்கு வரும் வெளிநாட்டு பணம் அப்படின்னா டேரக்டாக டாலர்ஸ் இல்லை ஏதோ ஒரு அங்கே கன்வெர்ட் ஆகியோ இல்லை உங்களோட நிறுவனம் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய நிறுவனம் வந்து வெளிநாட்டு நிறுவனமாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்களோடய பணம் வந்து கொஞ்சம் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பணமாக இருக்கும் விவசாயமே பண்ணிட்டுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள் வந்து வெளிநாட்டு சார்ந்த சில பொருளை வாங்கி தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அது தனசராசியினுடைய இயல்பு அப்படின்னு சொல்லலாம் அதேமாதிரி தனசுராசிக்கு டிஜிட்டல் தொழில்கள் கம்ப்யூட்டர் தொழில்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முறை வரக்கூடிய வாழ்க்கை முறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டாப்பாகவே இருக்கும் சில வருடங்களாக உங்களுக்கு வந்து ஓரளவு கொஞ்சம் ஸ்டேபிள் இல்லாத தன்மை அப்படின்னு சொல்லலாம் என்ன பணம் இருந்தாலும் ஒரு சிலருக்கு வேலையே இல்லாமலாம் உக்காந்துட்டுருப்பீங்க சிலருக்கு இடமாற்றத்தனால இடம் மாறி வேறு இடத்துல வேலை பார்த்துருப்பீங்க இல்லைன்னா இடம் மாதிரி வேறு கம்பெனியில் இருப்பீங்க இல்லைன்னா இடம் மாதிரி உங்களோட வீட்டிலருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பீங்க ஏதோ ஒரு இடமாற்றம் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து நடந்திருக்கும் அதனால் மன மகிழ்ச்சியும் இருக்குது உடல் ரீதியான சில உபாதைகளும் உங்களுக்கு வந்து தென்பட்டிருக்கும் மன ரீதியான சில உழைச்ச உளச்சிகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க என்ன இருந்தாலும் இடமாற்றம் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு கூடிய ஒரு காலகட்டமாக கடந்த சில மாதங்களும் சில வாரங்களும் இருந்துகிட்டு இருக்கும் தனுசுராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நட்போட்டாரத்துலையும் டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்துலையும் தேவையில்லாம மற்றவங்ககிட்ட வம்பு வளர்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க வண்டி வாகனங்களிலேயும் உடல் ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எது பண்ணாலும் உடனே டாக்டரை போய் செக் பண்ணிக்கோங்க உடல் ரீதியான விஷயங்களில் நல்லா மூச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உடனே நீங்கள் வந்து டாக்டர் செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது அதே மாதிரி நீங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லியா இருக்கக்கூடிய தொழில் ரீதியான விஷயங்களில் இனி வரக்கூடிய காலங்கள் அக்டோபர் ரெண்டுக்கு பிறகு ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும் ஒன்று நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்குலாம் இருக்காது ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும் அதற்கு பிறகு அந்த அக்டோபர் ரெண்டுக்கு பிறகு ஒரு டைம் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்த்துக்கோங்க உங்களோட சில விஷயங்களில் உங்களுக்கு கவனம் தேவைப்பட்டாலும் சில விஷயங்கள்ல உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே இருக்குது ஸோ இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இனிமேல் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும் அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் மகிழ்ச்சியான நாட்களாக அமைப்போகுது இல்லை சார் உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கீழே என்ன ஒரு கான்டெக்ட் நம்பிக்கை கொடுத்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம் அது மட்டும் உங்களோட பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஒரு தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணுங்கள் தயவு செஞ்சு அது தெரியல அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் எந்த மேட்டர் தெரியுதோ அதை வந்து தெளிவாக சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுறீங்களா வேறு எந்த ஒரு கற்றுக்களாக இருந்தாலும் மறக்காமல் மெசேஜ் பதிவிடுங்க வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசுறீங்களா எல்லாவுக்கு மென்ட் பட்லே